Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய முகத்தில் ஒளி வேண்டுமா? எந்த ஒரு மேக்கப்புமே இல்லாமல் நம்முடைய திக்ரில் ஓதி ஒரே ஒரு தடவை இந்த ஆயத்தை நம்ம ஓதி உள்ளத்திலும் சரி வெளியிலும் சரி நம்முடைய ஒளி நூறு போல அந்த அளவுக்கு ஒளி வீச வேண்டும் என்றால் இதை நம்பிக்கையோடு நம்ம செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த திக்ரு பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்லி மஸலு நூரிஹி கமிஸ்காவதி ஃபீஹா மிஸ்பாஹுன் அல் மிஸ்பாஹு ஃபி சுஜாஜத்தின் அஸ்ஸுஜாஜத்து கன்னஹா கௌகபுன் துர்ரியுன் யூகது மின் சஜரத்தின் முபாரகத்தின் ஜைத்தூனத்தின் லா சர்கியத்தியு வலா அரபியாத்தி யகாது ஜைத்தூஹா யுலி யுலிஉ வலௌ லம் தமஸ்ஸஹு நாருன் நூரன் அலா நூரின் யஹ்தி அல்லாஹு லிநூரிஹி மையசாஹு வயலுரிபுல்லாஹு அம்சால லின்னாசி வல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீம். இதோடைய பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா, அல்லாஹ் வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒளியாக இருக்கின்றான். அவனுடைய ஒளிக்கு உதாரணம் ஒரு மாடத்தை போன்றதாகும். அதில் ஒரு விளக்கு இருக்கிறது. அவ்விளக்கு ஒரு பளிங்கு கோலத்தில் இருக்கிறது. அந்த பளிங்கு கற்கள் இலங்குகின்ற நட்சத்திரங்களைப் போன்று இருக்கு. அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்திலிருந்து எண்ணெயினால் எரிக்கப்படுகிறது. அம்மரமானது கிழக்கை சேர்ந்ததுமல்ல, மேற்கை சேர்ந்ததுமல்ல. நெருப்பு அதனை தொடாவிட்டாலும் அதனுடைய எண்ணெய் பிரகாசிக்க தொடங்கி கொண்டே இருக்கிறது. அது ஒளியின் மீது ஒளியாகும். தான் நாடுபவரை அல்லாஹ் தன்னுடைய ஒளியின் பக்கம் வழி நடத்துகிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் முற்றிலும் அறிந்தவன் அப்படின்னு அல் குர்ஆனில் பதிவிடப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் யாருக்கும் முகத்தில் ஒளி வேணும், உள்ளத்தில் ஒளி வேணும் அப்படின்னா இந்த ஒரு தடவை மட்டும் ஓதி நீங்கள் ஓதி ஊதிக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.